வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய கருத்துக்கள் என்ற நிகழ்வில் நன்கலம் பேணுவோம் என்னும் சிந்தனை உரையை நம் தலைப்பில் எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கதை மூலயமா நம் நம் களத்தை எப்படி பேணணும்னு நம்ம அறிஞ்சுக்கலாம். யானை பார்த்திங்கன்னா, யானை குட்டியாக இருக்கும்போது சிறு வயது முதலே அதை வந்து தூண்டில் போட்டு ஒரு சங்கிலியால் கட்டி வச்சுருப்பாங்க. அது பெருசானதுக்கப்புறம் நினச்சிக்க நம்ம அந்த சங்கிலியால் அத்துட்டு வெளியே வர முடியாதுன்னு. அப் அது அது மாதிரி தான் நாம் வந்து சின்ன வயசுலேருந்தே உடம்ப வந்து உடற்பயிற்சி செய்யாமல் பழக்கி வச்சுருப்போம். பெருசானதுக்கப்புறம் அதே உடல் வாகுலேயே நம்ம வச்சுருந்தா நல்லாயிருப்போம்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற உடல் நாளைக்கு இருக்காது, நாளைக்கு இருக்கிற உடல்நிலை நாளான்னைக்கு இருக்காது. அதனால நம்ம சின்ன வயசுலேருந்தே எட்டுலேருந்து எண்பது வயசுக்காரங்க யார் வேணாலும் உடற்பயிற்சியை நாம் வந்து ஆரம்பித்து நிறைவு பண்ணலாம். நம்ம வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு சின்ன சிறிதளவாவது உடற்பயிற்சி செய்யணும். ஒரே ஒரு மணி நேரம் நம்ம அதுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம வாழ்நாள் முழுவதுக்கும் நம்ம உடல் நலமாக இருக்கிறதுக்கு நாம் வந்து ஒரு சங்கல்பத்தை ஏற்றுக்க முடியும். இதை ஒரு சிவவாகியர் ஒரு சின்ன பாடல் மூலியமாக சொல்கிறாரு. மண்கலம் கவிழ்ந்தபோது வைத்து வைத்து அடக்குவார், வெண்கலம் கவிழ்ந்தபோது வேண்டுமென்று வைப்பர், நன்கலம் கவிழ்ந்தபோது நாருமென்று போடுவார், எண்கலம் கலந்தபோல் நின்ற மாயமென்ன மாய ஈசனே அப்படிங்கிறார். அதாவது இந்த இறைநிலை தான் நம்முள்ள கடவுளாக வந்து கடவுளே வந்து நம்ம மனிதனாக பிறந்திருக்கிறோம். ஒரு சாதாரண மண்கலம் க கவிழ்ந்து போச்சுன்னா கூட அது வேணும்னு எடுத்து எடுத்து வைப்பாங்களாம். ஒரு வெண்கல பாத்திரம் அது எவ்வளவு ஒடுங்கி இருந்தாலும் அது வேணும்னு எடுத்து வைக்கிறோம். இதே நன்கலம் நம்ம வித்துமயம் களம் உடைஞ்சதுன்னா நான் நம்ம அந்த உடம்பு நாரீருன்னு எடுத்து சீக்கிரம் குழி தோண்ட புதைச்சிருவாங்க, இல்லைன்னு என்ன பண்ணிடுவாங்க, எரிச்சிருவாங்க. அது மாதிரி தான் நம்ம வந்து இந்த உடலை நாம் சரியாக பாதுகாக்கலைன்னா இந்த இறைநிலையே நம்ம மதிக்கலைன்னு தான் அர்த்தம்னு சொல்லணும். ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, நான் எனக்கு வந்து உடற்பயிற்சி செய்யறதுக்கு டைம் இல்லை, ஒர்க்கு பார்க்குறக்கே சரியாக இருக்குது அப்படின்னு. புகழ், பொருள், அதிகாரம், புலனின்ப வேட்கை, இந்த நாலு காரணங்களால் நாம் மனுஷன் என்ன பண்ணுறாங்க, உடற்பயிற்சி செய்யறதுக்கான காரணம். இது செய்யறதுக்கான காரணங்கள் என்னென்ன, நம்ம நம்ம உடம்புக்கு நம்ம சொல்லிக்கிறது தான். ஆரம்பத்தில் கையை சுத்தியில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த கை பயிற்சி முடியறக்குள்ளேயே நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு நம்மளே ஆட்டோமேட்டிக்காக செஞ்சுருவோம். டெய்லி செய்யல பார்த்தீங்கன்னா நம்ம உடல் செல்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவோம், நன்றி சொல். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு நாம் நன்றியுடையவர்களாக இருப்போம். இந்த தான் நல்லா இருக்காமல் மற்றவர்களுடைய உயர்வை மதிக்கவும் முடியாது, ரசிக்கவும் முடியாது. இந்த உடற்பயிற்சி செய்யறதுனால என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, விலங்கின பண்பு என்று சொல்லக்கூடியது பரித்துண்டு வாழ்தல். அந்த பரித்துண்டு வாழ்தல் வந்து பண்பாடு நம்மளுக்கு அழிஞ்சு போகுது. மனித பண்பு இட்டுண்டு வாழ்தல், அந்த இட்டுண்டு வாழக்கூடிய பண்பாடு நம்மளுக்கு வந்துடும். உடற்பயிற்சி செஞ்சு செஞ்சு தான் நம்ம வந்து நம்ம பதிவுகளை வெளியேற்றிக்க முடியும். இதையே தாயுமானவர் சொல்கிறாரு, ஊனுக்குள்ளே நீ நின்று உலாவினதை அறியாமல் நான் நின்று நலனணிந்தேனே பராபரமே அப்படின்னு. இறைநிலை தான் உடலாக வந்திருக்கிறான்றது அறியாமல் நான் வந்து நான் தான் நான் தான்னு வந்து என்னோட நலத்தையே கெடுத்துட்டேன் அப்படின்னுங்கிறார். இயற்கை என்னும் நந்தவனத்தில் இறுதியாக பூத்த மலர் மனிதன்கிறார். அதனால நம் களத்தை நாம் கண்டிப்பாக பேண தான் வேணும். பேணி நாம் ஒவ்வொரு நாளும் டெய்லி உடற்பயிற்சி செய்யறதுக்கான சங்கல்பத்தை இன்றைக்கி செய்யலையே நாளைக்கு வந்து நான் நாளைக்கு வந்து செய்வேன்ற ஒரு சங்கல்பத்தை டெய்லியும் போடையில் அடுத்த நாள் கண்டிப்பாக வந்து நம்ம அந்த உடற்பயிற்சி செஞ்சுருவோம். ஒரு பெரிய பூட்டை ஒரு சிறிய சாவி திறப்பது போல இந்த சிறிய சிந்தனையால் எவரேனும் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யாதவர்கள் இருந்தால் உடற்பயிற்சி தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தால் அது மகரிஷியோட நாற்பது வருட ஆராய்ச்சிக்கு நாம் மரியாதை செய்கிற மாதிரி அர்த்தம். ஆகவே நாம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் சிறிதளவு ஆகிய ஒரு மணி நேரத்தை நம்ம உடல் என்னும் இறைவனுக்கு கொடுப்போம் என்ற சிந்தனையோடு இந்த வேதாத்திரிய கருத்துக்களை நிறைவு செய்கிறேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயில் நிறை செல்வம், உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி மகிழ்வோம். வாழ்க வளமுடன். இந்த சிந்தனையோடு நிறைவு செய்வோம். வாழ்க வளமுடன்.